Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் சத்யராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அகமதாபாத்தோட உயர்நீதிமன்ற நீதிபதி சேகர் குமார் யாதவ் வந்து விஹெச்பி நடத்திய கூட்டத்துக்கு போய் கலந்துருக்கிறாரு. அங்கே போயிட்டு இஸ்லாமியர்கள் குறித்து ரொம்ப தரைகுறைவாக பேசியது மட்டும் இல்லாமல் இஸ்லாமிய குழந்தைகளை ஏதோ தீவிரவாதி போல பேசியிருக்கிறாரு. ஒரு நீதிபதி அவர்கள் வந்து இந்த மாதிரி இந்துத்துவ அமைப்புகள் நடத்தக்கூடிய கூட்டத்தெல்லாம் கலந்துக்கலாமா?
இது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, ஒரு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய, அதுவும் உயர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய இடத்துல, அந்த பொசிஷனில் இருக்கக்கூடிய ஆட்களே இப்படி RSS VHPயினுடைய கூட்டங்களுக்கு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஏன் அப்படின்னா, இவர் அந்த கூட்டத்தில் போய் பேசின பல விஷயங்கள் நம்ம வந்து ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. அவர் அந்த கூட்டத்தில் போய் பேசுறாரு, கத்முல்லா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. இஸ்லாமியர்கள் குறித்து ஒரு கொச்சையான ஒரு வார்த்தை, அதை பயன்படுத்தக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட குழுவாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் 4 மனைவி வச்சுக்கிறாங்க, நிறைய குழந்தைகளை வச்சுக்கிறாங்க, அவங்க வந்து திடீர்னு வந்து ட்ரிபிள் தலாக் கொடுத்துறாங்க, இப்படியெல்லாம் வந்து இதெல்லாம் அவருடைய வேலையே கிடையாது. முதல்ல ஒரு VHP அப்படிங்கக்கூடிய இந்துத்துவ அமைப்பினுடைய கூட்டத்துக்கு போனதே தப்பு. இந்த VHP அமைப்பு யார் அப்படின்னா, இந்தியா முழுக்க மசூதிகளை மையமாக வைத்து கலவரம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. RSS பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பஜ்ரங் தள், VHP, Sriram சேனா, இது மாதிரி பல பேரில் நூற்றுக்கணக்கான பேரில் அமைப்புகள் வச்சுருப்பாங்க. முக்கியமாக இவங்களுடைய VHPயுடைய வேலை என்ன அப்படின்னா, மசூதி இருக்குது பார்த்தீங்களா, பாபர் மசூதி.
மசூதிக்கு அடியிலலாம் கோவில் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லி இப்போ சமீபத்தில் கூட பெரிய கலவரம்லாம் ஏற்படுற
ஆமாம், பெரிய கலவரங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ பாபர் மசூதியை இடித்த குழு இவங்க தான். அதுக்கான ஆர்கனைஸ் பண்ண வேலை கீழே எல்லாம் பார்த்து இவங்க தான். இவங்க இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் ஞானவாபி மசூதி முதல்ல, அதுக்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய ஒரு இன்னும் 2 மசூதிகள், சம்பல் மசூதி, இது மாதிரி ஒவ்வொரு மசூதியாக குறி வச்சு இந்த மசூதிக்கெல்லாம் இந்து கோயில் இருக்குது, ராமர் கோயில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது, சரஸ்வதி கோயில் இருக்குது, ஹரிக்கு கோயில் இருக்குது அப்படின்னா ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், நீங்கள் வந்து மத்திய பிரதேசம், இது மாதிரி பல மாநிலங்களில் பல பிரச்சனைகளை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இந்துத்துவ அமைப்பு.
சம்பல் மசூதி.
குறிப்பாக சொல்லப்போனால் இது ஒரு RSS துணை அமைப்பு. RSS அமைப்பு இந்தியாவில் 3 முறை தடை செய்யப்பட்டிருக்கு. காந்தி கொலையப்ப எமர்ஜென்சி பீரியடில், மூணாவது பாபர் மசூதி இடிப்பு. ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பினுடைய கிளை அமைப்பு நடத்தக்கூடிய ஒரு கூட்டத்தில் ஒரு உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி போய் பங்கு பெற்றதே வந்து மிகப்பெரிய தவறு. அது ரொம்ப ஆபத்தானது, இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஆபத்தானது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், அவர் பேசுனதுல பாருங்க, முஸ்லீம் குழந்தைகள்கிட்ட வந்து டாலரன்ஸே கிடையாது, அவங்கள்ட்ட ஜெனரஸே கிடையாது, அதனால தான் அவங்க வன்முறையாளர்களாக மாறுறாங்க, அவங்கள்ட்ட சகிப்புத்தன்மையே கிடையாது அப்படின்னு பேசுறாரு. முஸ்லீம் குழந்தைகள் அதனால தான் வன்முறையாக இருக்காங்க அப்படின்னு ஒரு ஜட்ஜி பேசுறாரு. இப்போ நான் என்ன கேட்குறேன், காந்தியை கொலை பண்ணது யார்? பாபர் மசூதியை இடிச்சது யார்? அஜ்மீர் தர்கால குண்டு வச்சது யாரு? மாலேகான்ல குண்டு வச்சது யாரு? இப்போ ராமநவமியில கலவரம் பண்ணது யாரு? CA போராட்டத்தில் கலவரம் பண்ணது யாரு? பப்ளிக்ல போலீஸ் முன்னாடி துப்பாக்கி எடுத்து சுட்டது யாரு? இது எல்லாம் தொடர்ச்சியாக பண்ணிக்கொண்டே இருப்பது யார்? கோயம்புத்தூர்ல கலவரம் பண்ணது யார்?
இது எல்லாமே இந்துத்துவ அமைப்புகள் தானே பண்ணிட்டு இருக்கு. அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய யாருங்க? இந்து தானே, அதுவும் குழந்தைகள் தானே. அப்போ அது ஏன் வந்து இஸ்லாமியர்கள் அப்படிங்கும்போது ஒரு தீவிரவாதிகள் அப்படிங்கிற பிராண்டை ஏன் பண்ணுறாங்க? இப்போ நான் ஒரு இந்து தான், இப்போ நமக்கு அந்த தீவிரவாதம் பண்ணக்கூடிய எந்த மனமே இல்லை தான். இது வந்து இதே மாதிரி தான் இஸ்லாமிய குழந்தைகளுக்கும் இஸ்லாமிய இளைஞர்களுக்கும் அதே மனநிலை தான் இருப்பாங்க. ஆனால் இந்துத்துவா குழு அப்படிங்கும்போது அது ஒரு தீவிரவாத குழுவாக இங்கே செயல்படும். ஸோ அப்போ இங்கே மதத்தில் இப்போ இந்துவாக இருக்கிறதோ முஸ்லீமாக இருக்கிறதோ கிறிஸ்தவா இருக்கிறதோ பிரச்சனை கிடையாது. அந்த மதத்தில் இருக்கக்கூடிய மதவாத குழுக்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குழுவோடு இணைந்து நிற்கிறது தான் தீவிரவாதம். இப்போ இந்த இந்துவனுடைய இனவாத குழு எது? இந்து மக்களுடைய தீவிரவாதி குழுவாக செயல்பட்டு இருக்கக்கூடியது யாரு? RSS, VHP, Bajrang Dal, இவங்க தான் செயல்படுறாங்க. ஒரு ஜட்ஜு போய் VHP கூட நிற்கிறாரு. இப்போ யாரை நம்ம வந்து தீவிரவாதின்னு சொல்றது? ஒரு ஜட்ஜியே போய் தீவிரவாதம் பண்ணக்கூடிய ஒரு குழுவோட போய் நிற்கிறாரு அப்படிங்கும்போது நாம் அவரை என்னவாக சித்தரிக்கிறது அப்படிங்கிறது. ஸோ அப்போ இவங்க இந்து குழந்தைகள் சரியாக இருக்காங்க, சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு நல்லதை நாங்கள் போதிக்கிறோம், அவங்க வன்முறையற்றவர்கள் அப்படின்னு ஒரு கருத்து முன்வைக்கிறாங்க. பகவத்கீதையே வன்முறை தான் போதிக்குது. கிருஷ்ணன் கொலை தான் பண்ண சொல்கிறாரு, தர்மத்தின் பேரால் கொலை பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அது எப்படி நீங்கள் வந்து சின்ன குழந்தையில சின்ன வயசில் நீங்கள் வந்து எப்படி வந்து குழந்தைகளுக்கு நான் வயலன்ஸ் சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறேன். இந்தியாவிலேயே வந்து அகிம்சையை போதித்த ஒரே மிகப்பெரிய தலைவர் புத்தர், அப்புறம் காந்தி. புத்தருடைய மதம் இங்கே அழிக்கப்பட்டிருக்கு, வன்முறையினூடாக அழிக்கப்பட்டிருக்கு, அதிகாரத்தினூடாக அழிக்கப்பட்டிருக்கு, பக்தியினூடாக அழிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி காந்தி, யார் துப்பாக்கி எடுத்து சுட்டு காந்தியை கொலை பண்ணது? இதே RSS Hindu மகாசபை அமைப்பு தான் கொலை பண்ணாங்க. ஸோ அப்போ இது ஒரு பொய் பிரச்சாரத்தை ஒரு இஸ்லாமியர்கள் மீது கட்டியமைக்கிற வேலையை அவர் அந்த கூட்டத்தில் பார்க்குறாரு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, கை கங்கா கீதா அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்றாரு. கை அப்படின்னா மாடு, பசுமாடு, கவு. அவர் வந்து இந்த மூணுமே இந்தியர்களுக்கு இந்துக்களுக்கு புனிதமானது அப்படிங்கிறாரு. அவர் திரும்ப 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 பசுமாட்டை பற்றியே பேசுறாரு. 2021 அக்டோபர் மாதம் இவர் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. அந்த தீர்ப்புலேயே பார்த்தீங்க அப்படின்னா, மாட்டுக்கறி வைத்திருந்ததற்காக இஸ்லாமிய இளைஞர்கள் கைது செய்யப்படுறாங்க, அடிக்கப்படுறாங்க, தண்டனைக்கு உட்படுத்தப்படுறாங்க. அவங்களுக்கு பெயில் கேட்டு கோர்ட்டுக்கு வரும்போது, அலகாபாத் கோர்ட்டுக்கு வரும்போது இவர் தான் ஜட்ஜா இருக்காரு. அப்போ இவர் தரமாட்டேங்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்திய மண்ணில் பசுமாடு அப்படிங்கிறது புனிதமானது. அந்த தீர்ப்பு வழங்கும்போது சொல்றாரு, இந்த பசுவை பாதுகாக்கிறதுக்காக தனி சட்டமே கொண்டு வரணும். இந்தியாவினுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அடிப்படை சட்டங்கள், அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் ஒன்றாக இந்த பசு பாதுகாப்பை கொண்டு வரணும் அப்படின்னு அவர் பேசுகிறார். இது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் ஒரு பெரிய அதிர்ச்சியாகவும் இருக்குது. காலங்காலமாக பார்த்தீங்கன்னா ரிக்வேதமே சொல்லியிருக்கு. ரிக்வேதத்தை எடுத்து படித்து பார்த்தாலே தெரியும், பசுக்களை வெட்டியோ இல்லை குதிரைகளை வெட்டி யாகத்தில் போட்டு அந்த யாகத்தில் வந்து பொருட்களை போட்டு எரிக்கிற கலாச்சாரம் பண்பாடோ, அதே மாதிரி மாட்டு கறியை, அதாவது கறிகள் உண்கூடிய பழக்கமோ அப்படிங்கிறது ரிக்வேத கால ஆரியர்களுக்கு இருந்த ஒரு விஷயம். அந்த ரிக்வேதத்தை நாங்கள் பாதுகாக்கிறோம், ஆரியத்தை நாங்கள் பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குழு இருக்கு இல்லையா, இந்துத்துவா குழு, இந்த குழு ஆரியர்கள் தான் மாட்டுக்கறி சாப்பிட்டாங்க, குதிரை வெட்டி கொலை பண்ணாங்க அப்படிங்கிறத கூட அடிப்படையாக புரிஞ்சுக்கல. இந்தியாவில் அடிப்படையில் அகிம்சையை போதித்தது புத்தர் தான்.
சமணங்கள் தான், சமண மதம் தான் போதிச்சுது. ஸோ அப்போ இங்கே சொல்லக்கூடிய முரண்பாடு என்ன அப்படின்னா, இங்கே வந்து நீங்கள் வந்து கறி சாப்பிட்றதே ஒரு பெரிய இஷ்யூவாக மாற்றுறாங்க. இப்போ மாட்டுக்கறி பிரச்சனை அப்படிங்கிறாங்க. இந்தியாவில் கிட்டத்தட்ட 25-30% இந்துக்கள் மாட்டுக்கறி சாப்பிட்டு தான் இருக்காங்க. இந்தியாவில் டன் கணக்கான மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யப்பட்டு இருக்கு. அந்த ஏற்றுமதி செய்யக்கூடிய மாட்டுக்கறியை நிறுவனம் வச்சிருக்கிறது யாரு? முதல் 10 நிறுவனத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா 6லேருந்து 7 நிறுவனம் இந்துக்கள் தான் வச்சிருக்காங்க, குஜராத்திகள் வச்சிருக்காங்க. அப்போ மாட்டை வெட்டி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது இந்துக்கள், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மாட்டுக்கறி சாப்பிட்டா பிரச்சனை. இங்கே இருந்து மாட்டுக்கறியை வெட்டி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு நீங்கள் அனுப்புறீங்க, ஐரோப்பிய நாடுகள் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு அனுப்புறீங்க, நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு அனுப்புறீங்க. அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ இஸ்லாமியர்கள் சாப்பிட்டா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவனோ ஒரு இஸ்லாமியனோ மாட்டுக்கறி சாப்பிடும்போது உங்களுக்கு பிரச்சனையாக பார்க்குறீங்க. சரி, முஸ்லீம்ஸை விட்டுருங்க. இந்தியாவில் இந்துக்களே கிட்டத்தட்ட 25-30% இந்துக்களே வந்து மாட்டுக்கறி சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போ நீங்கள் முதல்ல இஸ்லாமியரை சொல்லுவீங்க, அப்புறம் இந்துக்கள் மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவீங்க, அப்புறம் இந்துக்கள் கறியே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவீங்க. நீங்கள் இப்படி ஒன்று ஒன்றா நீங்கள் சொல்லிகிட்டே இருப்பீங்களா? உங்களுடைய நோக்கம் தான் என்ன? ஸோ அப்போ கறி குறித்து பேசுகிறது தான் ரொம்ப முக்கியமாக. வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கான் படிச்சுட்டு, மருத்துவ வசதி இல்லாமல் இருக்கான், அங்கங்கே புயல் வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, நிவாரண பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு ஒவ்வொரு மாநில அரசாங்கமும், மக்கள் வந்து ஒட்டுமொத்தமாக சம்பாரிச்ச அத்தனை இழந்து வாழ்ந்துகிட்டு இருக்கான், பல்வேறுபட்ட நோய்களை பாதிப்படைஞ்சு சிறு குறு தொழில் நலிவடைஞ்சிருச்சு. நீங்கள் வந்து அமெரிக்கன் டாலரை கம்பேர் பண்ணும்போது இந்திய ரூபாய் மதிப்பு சரிஞ்சிருச்சு, வேலை வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாங்க. இவ்வளவு பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது மாட்டுக்கறிக்கு ஒரு தனி சட்டம் கொண்டு வாங்க, அதை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்குள்ள கொண்டு வாங்கன்னு சொல்லக்கூடிய இந்த சேகர் குமார் யாதவ் தான் விஹெச்பியினுடைய கூட்டத்தில் போய் சேர்ந்து பேசுறாரு. அப்போ இவர் முழுக்க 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 பார்த்தீங்கன்னா இந்துத்துவா ஆள்.
இப்போ நீதிபதி சேகர்குமார் யாதவ் வந்து விஹெச்பியுடைய இந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டது வந்து ஒரு சர்ச்சையானாலும், இதே மாதிரி நிறைய நீதிபதிகள் வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரி இந்துத்துவ அமைப்புகள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகள் வந்து நம்ம தொடர்ந்து கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ இந்த மாதிரி வேற என்ன மாதிரி நிகழ்வுகள்லாம் நீங்கள் பார்க்குறீங்க?
இப்போ 2024 மார்ச்சில் பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் சித்தரஞ்சன் தாஸ், கல்கத்தா ஹைகோர்ட்டினுடைய நீதிபதி, அவர் வந்து அவருடைய பணி ஓய்வு பெறக்கூடிய நிகழ்ச்சியில் அவர் பேசுகிறாரு. பேசும்போது ஒரு வார்த்தை சொல்றாரு, இனிமேல் நான் ஃப்ரீயாக RSSக்கு போய் வேலை பார்ப்பேன், ஏற்கனவே நான் 30 ஆண்டு காலம் நான் வந்து வேலை பார்க்க முடியாமல் ஹிண்ட்ரன்ஸாக இருந்து நான் ஒரு அடிப்படையில் ஒரு RSSக்காரன் அப்படின்னு அவர் பேசுகிறார். அது வேதனையாக இருக்கு. அப்போ இவர் கொடுத்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் என்னவாக இருந்திருக்கும்? ஒரு மதவாத அமைப்பு, காந்தியை கொலை பண்ண அமைப்பு, ஜனநாயகத்தை விரும்பாத அமைப்பு, அகண்ட பாரதத்தை விரும்பக்கூடிய ஒரு அமைப்பு, பசுமாடை வந்து சாப்பிடுவதை வந்து தடை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, சிறுபான்மையின மக்களுக்கு வந்து எந்த விதமான ஓட்டுரிமையும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இவ்வளவு மோசமான ஒரு அமைப்பு, அந்த அமைப்புக்கு நான் போய் வேலை பார்க்குறேன், அந்த அமைப்பை சார்ந்தவன் தான் நான் அப்படின்னு ஒரு உச்சநீதிமன்ற ரிட்டையர்ட் ஆகக்கூடிய நீதிபதி சொல்றார் அப்படின்னா, அவர் ஒரு 38 ஆண்டுகள் அவர் நீதிபதியாக இருந்திருக்கிறார். அந்த 38 ஆண்டுகளில் அவர் கொடுத்த நீதி தீர்ப்புகள், அந்த தீர்ப்புகளில் நீதி இருக்குமா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வருதா இல்லையா? இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா 2024 ஜஸ்டிஸ் அபிஜித் கங்கோபாத்யா, இவரும் கல்கத்தா ஹைகோர்ட்ல இருந்தவர் தான். இவர் வந்து லோக்சபாவில் எலெக்ஷன்ல ஜெயிச்சு பிஜேபியோட சேர்ந்து ஜெயிச்சு போயிட்டார். அதே மாதிரி ரஞ்சன் கோகி, இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்தவர். ராமர் கோயில் தீர்ப்பு எழுதுவதில் ஒன் ஆஃப் the Ramar கோயில் தீர்ப்பு எழுதும்போது அவர் தான் சீஃப் ஜஸ்டிஸ். சந்திரசூட் சைடில் இருக்கார், இவர் சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கார். இவர் தலைமையில் தான் ராமர் கோயிலுக்கான தீர்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. இவர் இப்போ எம்பியா இருக்கார், ராஜ்யசபா எம்பியா இருக்கார்.
பாஜக சேர்ந்து எப்படி ஆயிட்டாரு.
ஆமாம், இப்போ இவங்கெல்லாம் எப்படி ஆகுறாங்க? இப்போ இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய பின்புலமாக செயல்படுது. தொடர்ச்சியாக நீதித்துறைக்குள் RSS படிப்படியாக ஊடுருவி உள்ள பூந்திருக்காங்க அப்படிங்கிறதான் நம்ம யதார்த்தமாக பார்க்க வேண்டியதாக இருக்கு.
இப்படி தொடர்ச்சியாக வந்து இப்ப நீதித்துறைக்குள்ள RSS ஊடுருவி இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க, எதன் அடிப்படையில சொல்றீங்க?
கேரவன் அப்படிங்கக்கூடிய ஒரு பத்திரிகை, ஆய்வு பத்திரிகை, அவங்க வந்து ரொம்ப டீப்பாக ரிசர்ச் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணி தான் வந்து அந்த பத்திரிகை ஆர்டிகல்ஸை வெளியிடுவாங்க. கடந்த 2 இஷ்யூவில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தை பற்றி எழுதியிருக்காங்க. ஒன்று சந்திரசூட்டை பற்றி எழுதியிருக்காங்க, இன்னொன்று நீதித்துறைக்குள் RSS எப்படியெல்லாம் ஊடுருவுச்சு அப்படிங்கிறது குறித்து எழுதியிருக்காங்க. அதில் சில தகவல்கள் வந்து ஆதாரப்பூர்வமாக அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி RSS அமைப்பு தனக்கான ஒரு லீகல் விங்கை, அவங்க தொழிலாளர் விங்கு வச்சிருப்பாங்க, மாணவர் விங்கு வச்சிருப்பாங்க, ABVP மாதிரி தொழிலாளர் விங், அது மாதிரி வந்து லீகல் விங்கை ஒன்று உருவாக்குறாங்க. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய கீழ்மட்டத்திலிருந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஜட்ஜஸ், நீதிபதிகள், அட்வொகேட் எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்கறதுக்கு ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு பேர் என்ன பார்த்தீங்கன்னா அகில பாரதிய அத்விக்த பரிஷத், ABAP. இந்த ABAP அப்படிங்கிற அமைப்பை வந்து உருவாக்குறாங்க. இன்னைக்கு தேதியின்படி பார்த்தா அந்த அமைப்பில் 15,000 பேர் உறுப்பினராக இருக்காங்க. அவங்க நீதிபதியாக இருக்காங்க, லாயர்ஸாக இருக்காங்க, பல்வேறு டெசிக்னேஷனில் இருக்காங்க. அது அரசு சார்ந்தவங்களும் இருக்காங்க, உச்சநீதிமன்றத்தில் இருக்கவங்களும் இருக்காங்க. இந்த ABAP இருக்கு இல்லையா, RSS legal wing, இது நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளை இப்போ இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் 9 பேர் போய் கலந்துக்கிறாங்க. மொத்தம் 33 உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இருக்காங்க. அவங்க தான் டாப். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கீழே அடுத்துல இருக்கக்கூடிய 33 பேர். இதில் 9 பேர் RSS நடத்தக்கூடிய லீகல் விங் நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில போய் கலந்துருக்காங்க. அது குறித்து அந்த பத்திரிகை டீட்டெயிலாக எழுதியிருக்காங்க, யார் யாரெல்லாம் போனாங்கன்னு நான் படிக்கிறேன் பாருங்க. BR கவி போயிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா Suryakant, JK Maheshwari, PV Nagarathna, Pankaj Mithal, Rajesh Bindal, KV Viswanathan, Ujjal Bhuyan, PV Varale. இது மாதிரி 9 உச்சநீதிமன்ற ஜட்ஜ் RSS துணை அமைப்பு, RSS legal wing நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில கலந்துருக்காங்க. நாம வந்து சேகர் யாதவ் வந்து VHP நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாருன்னு நம்ம பேசுகிறோம். ஆனால் இவங்களை என்ன பண்ண போறாங்க? 9 பேர் கலந்துருக்காங்களே, இவங்களுடைய மனநிலை என்ன? ஏன் இவங்கெல்லாம் ஒரு இந்துத்துவ அமைப்பு நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிட்டாங்க? இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பாபர் மசூதி 1992 இடிக்கிறதுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா? இந்த அமைப்பை உருவாக்குனதுல 3 பேர் ரொம்ப முக்கியமானவங்க. RSS தலைவர் அதுதான், அவர் தான் உருவாக்குறாரு. அதனுடைய பொறுப்புக்கு வந்த 3 பேர் யாருன்னா, அதனுடைய பிரசிடென்டா வர்றவர் உமேஷ் லலித், அவர் 2 பொதுச் செயலாளர், ஒருத்தர் வந்து ஆதர்ஷ்குமார் கோயல், இன்னொருத்தங்க பூபேந்தர் யாதவ். பூபேந்தர் யாதவ் இப்போ மினிஸ்டர் இருக்கார். இந்த 3 பேர் யாருன்னு தெரிஞ்சாலே இந்தியாவினுடைய நீதித்துறையில எப்படியெல்லாம் RSS உள்ள பூந்திருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ரொம்ப தெளிவாக பாருங்க. இந்த நிகழ்ச்சி, அதாவது இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது 7 செப்டம்பர் 1992. அப்போ சுப்ரீம் கோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸாக இருந்த HR கண்ணா அதில் கலந்துக்கிறார். பார்லிமெண்ட் பில்டிங்கில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ரிட்டையர்டு CJI ES Venkataramaiah இவர் கலந்துக்கிறார். இந்த வெங்கட ராமஜெயா யாரு அப்படின்னா இப்போ உச்சநீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்கக்கூடிய BV நாகரத்னத்தோட அப்பா. அவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்தவர். அப்போ பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அனெக்சர் பில்டிங்ல நடந்த இந்த நிகழ்ச்சி, இந்த துவக்க நிகழ்ச்சியிலே இவ்வளவு பேர் கலந்துருக்காங்க RSSக்கான லீகல் விங்கை உருவாக்குறதுல. அதுல இன்னும் யார் யாரெல்லாம் இருந்திருக்காங்கன்னா, பஞ்சாப் ஹரியானா நீதிமன்றத்தினுடைய ரிட்டையர்டு CJI Ram Joshi இருந்திருக்காரு, ஜிதேந்திர குப்தா இருந்திருக்காரு. அவரு வந்து பஞ்சாப் ஹரியானா நீதிமன்றத்தினுடைய முக்கியமான ஆள். அது இல்லாம கௌமன் மால் லோத்தா அப்படிங்கக்கூடிய குஜராத் ஹைகோர்ட்டினுடைய நீதிபதி. இப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த RSS அமைப்பினுடைய லீகல் விங் உருவாக்கியிருக்காங்க. இப்போ இவங்களுடைய வாரிசுகள் எல்லாமே இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்காங்க. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான நபர், இந்த மூணு பேர் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா, அதுல 3 பேர்த்துல ரொம்ப முக்கியமான நபர் யாரு அப்படின்னா இந்த உமேஷ் லலித் அப்படிங்கிறவர் தான். இந்த உமேஷ் லலித் தான் RSS தலைவராக வர்றாரு. எதுக்கு அப்படின்னா லீகல் விங்குக்கு. இந்த உமேஷ் லலித்துடைய பையன் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா உதய் லலித். இந்த உதய் லலித் வேற யாரும் கிடையாது, சந்திரசூட்டுக்கு முன்னாடி இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்தவர். அவருடைய மகன் தான் ஸ்ரேயத் லலித். அப்போ தாத்தா, அப்பா, மகன். இல்ல தாத்தா RSSக்கான லீகல் விங்கை துவங்கி வைக்கிறார். அவருடைய பையன் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஆகிறார். பேரன் இப்பவே உத்தரப்பிரதேசனுடைய ஸ்டாண்டிங் கவுன்சிலா வந்துட்டார். அவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆயிடுவார். இந்த உமேஷ் லலித் இருக்கார் இல்லையா, இவருடைய வீட்டுல RSS தலைவர் தத்தோபாதியா தெங்காடி பலமுறை அவர் வீட்டுக்கு விசிட் பண்ணியிருக்காரு, அவங்க வீட்டில் தங்கியிருக்காரு அப்படிங்கிறாங்க. கேரவன் பத்திரிகை அதை அம்பலப்படுத்துறாங்க. இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவங்க வீட்டுக்கு RSS தலைவர் வர்றாரு. ஆனால் அவங்க அப்பா தானே அவர் சீனியரு, பார்க்க வர்றாங்க, அவங்க வீட்டில் இருக்காங்க. ஸோ இந்த தகவலை தான் அவங்க வந்து வெளியே கொண்டு வராங்க. இந்த முக்கியமான இந்த இந்த உமேஷ் ஃபேமிலி இருக்காங்க இல்லையா, இவங்க பல்வேறுபட்ட வழக்குகளில் நேரடியாகவே சம்பந்தப்பட்டிருக்கார். அது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த RSS அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இந்த உமேஷ் லலித்தும் அதே மாதிரி இந்த ஆதர்ஷ் கோயல், இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் தலித் மக்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் வந்து SC ST மக்களை வந்து தொடர்ச்சியாக ஆதிக்க சாதி வந்து அடிக்குது, கொலை பண்ணுது, துன்புறுத்துது, அசிங்கமாக பேசுது. இது வந்து வழக்கு வந்து காலங்காலமாக இருந்ததுனால இதுக்கு ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. SC ST atrocities act கொண்டு வரப்பட்டுச்சு. பிரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் ஆக்ட் இல்லையா, இந்த பிரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் ஆக்டை டைலூட் பண்ணுற மாதிரி ஒரு தீர்ப்பை மோடி அரசாங்கத்தின் தலைமையில் உச்சநீதிமன்றம் கொடுத்துச்சு. அதில் 2 நீதிபதிகள் தான் அதை அமர்வில் இருந்தாங்க. அந்த 2 நீதிபதிகள் யாருன்னா இந்த ஆதர்ஷ் கோயலும் இந்த உதய் லலித்தும்.
அப்போ இவங்க வந்து RSS Hindutva குழுக்கள் நேரடியாக தலித்துக்களுக்கு எதிராக இருக்காங்க. அதுக்கு இந்த தீர்ப்பை இவங்க தான் கொடுத்தாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா, குறிப்பாக இந்த ஆதர்ஷ் கோயல்ங்கிறவர் யார் அப்படின்னா, இவர் உச்ச நீதிமன்றத்தினுடைய மிக முக்கியமான நீதிபதியாக இருந்தவர். இவர் வந்து பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது உச்ச நீதிமன்றத்தினுடைய பார் கவுன்சில் வந்து இதுக்கு எதிராக ஒரு தீர்மானம் கொண்டு வரணும், இதை எதிர்ப்பு கொண்டு வரணும், பாருங்க பாபர் மசூதி இடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கண்டனத்தை தெரிவிக்கணும். யாரு? உச்சநீதிமன்றத்தினுடைய பார் கவுன்சில் தெரிவிக்கணும்னு ஒரு சிலவங்க ப்ரெஷர் கொடுக்கும்போது அதை சமாளிக்கிறதுக்காக இந்த ஆதர்ஷ் கோயல் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை தடுத்தார். அதுக்கு எதிராக சில போராட்டங்கள் வரும்போது வர்ற அந்த சூழலில் இவர் பாபர் மசூதி இடிக்கப்பட்டப்ப ஸ்வீட் கொடுத்து கொண்டாடிய ஒரு நபர். இவரை ஜட்ஜாக எலிவேட் பண்ணுறதுக்காக சில ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்தப்போ ஐபி வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. யாருக்கு? யூனியன் மினிஸ்ட்ரிஸ்க்கு, லா மினிஸ்ட்ரிக்கு. என்னன்னு கொடுக்குறாங்கன்னா, உளவுத்துறை இவர் கரப்டான ஒரு ஆள், மதவாதி, கரப்டான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி இந்தியாவினுடைய சட்ட அமைச்சகத்துக்கே ஒரு உளவுத்துறை அறிக்கையை இவரை பற்றி கொடுக்கப்பட்டுச்சு. அன்னைக்கு வந்து இவர் தான் இப்போ என்ன அருண் ஜேட்லி தான் வந்து லா மினிஸ்டராக இருந்தார். அப்புறம் இவரை வந்து அதையும் தாண்டி, ஆனால் அவர் பிஜேபி கேரர் தானே, அதையும் தாண்டி இவரை வந்து ஒரு ஜட்ஜா எலிவேட் பண்ணுறதுக்கு முயற்சிகள் நடக்கும்போது இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் நாராயணன் இவருக்கு வந்து எலிவேட் பண்ணுறதுக்கான அதிகாரத்தை கொடுக்கல, அந்த ப்ரொமோஷன்ஸை கொடுக்கல, அதை தடுத்துட்டார். ஏன்னா இவர் மேலே கரப்டட் கேஸ் இருக்குது, ஐபி ரிப்போர்ட் இருக்குது அப்படின்னு தடுக்கிறாங்க. சரி, ஒருத்தர் மேலே அலிகேஷன்ஸ் இருக்குது, கரப்ஷன் இருக்குது, ஒரு ஜட்ஜ் அப்படி சொன்னதுக்கு பிறகு ஒரு தடுத்திருக்கணுமா இல்லையா? ஆனால் இவர் எப்படி குஜராத் நீதிமன்றத்துக்கு 2011 நீதிமன்றத்துக்கு நீதிபதி ஆனார், பிற்பாடு ஒரிசா நீதிமன்றத்துக்கு நீதிபதி ஆகிறாரு, 2014 சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீதிபதி வந்து உட்கார்றாரு. ஒரு உளவாளி, இவர் மேலே உளவாளின்னு சொல்லல, டைரக்டா உளவு பிரிவினுடைய அடிப்படையில் இவர் ஒரு குற்றவாளி, இவர் மேலே வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது, தப்பு இருக்குது, கரப்டடான ஆள் அப்படின்னு இவ்வளோ அறிக்கைகள் உளவுத்துறை கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு ஒரு உச்சநீதிமன்றத்தில் நீதிபதியாக வந்து உட்கார்றாரு. யாரு? இந்த ஆதர்ஷ் கோயல். இந்த ஆதர்ஷ் கோயல் தான் பார்த்தீங்கன்னா SC ST மக்களுக்கு எதிராக அந்த சட்டத்தை டைலூட் பண்ற மாதிரியான தீர்ப்பை கொடுத்தவர். இது வேதனையா இருக்கு. இதே மாதிரி இந்த RSS அமைப்பு துவங்கப்பட்ட போது ரெண்டாவது நபராக வந்து பூபேந்திர யாதவ். இந்த பூபேந்திர யாதவ் பார்த்தீங்கன்னா சேது சமுத்திரம் ப்ராஜெக்ட் குறித்தான வழக்குகளாக இருக்கட்டும், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா லிப்ரான் கமிஷன் சொல்லக்கூடிய பாபர் மசூதி இடிப்பு வழக்கு குறித்தான ஒரு தனி கமிஷனாக இருக்கட்டும், அந்த கமிஷன் முன்னாடியும் சரி, வாதா கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு 1999 கிறிஸ்தவர்களை ஒரு 3 கிறிஸ்தவர்களை தீ வச்சு, ஆஸ்திரேலியன் கிறிஸ்தவர்கள் மிஷினரியை தீ வச்சு கொளுத்தி எரிச்ச வழக்கில் பஜ்ரங் தள் நேரடியாக தலையிட்டுச்சு. அந்த வழக்குகளாகட்டும், இதில் எல்லாத்துலேயும் நேரடியாக அவர் சம்மந்தப்பட்டிருக்கார். அந்த வழக்கிலிருந்து RSS இந்துத்துவாவை காப்பாற்றின இடத்துல அவர் இருக்கார். குறிப்பாக நீங்கள் வந்து அந்த வத்ரா கமிஷனில் பார்த்தீங்க அப்படின்னா தாரா சிங் அப்படிங்கக்கூடிய பஜ்ரங் தள்காரன் தான் அவங்களை எரிச்சான், அவன் தலைமையில் தான் அது நடந்துச்சு. ஆனால் தாரா சிங்க்கு தண்டனை கிடைச்சதை தவிர பஜ்ரங் தளுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி அது மேலே எந்த தடையும் விதிக்கப்படலை. ஸோ அப்போ இதை ஒட்டுமொத்தமாக நம்ம எடுத்து வச்சு பார்க்கும்போது நீதித்துறைக்குள் படிப்படியாக கடந்த 30 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக 30-40 ஆண்டுகளாகவே தொடர்ச்சியாக RSS ஊடுருவி விட்டது.
அதனுடைய ஒரு எதிரொலியாக தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஜட்ஜி நேரடியாக வெளியே போய் நின்று விஹெச்பி கூட்டத்தில் பேசுகிறாரு. இன்னொருத்தர் நான் வந்து இனிமேல் RSSக்கு வேலை செய்ய போகிறேன் அப்படின்னு ரிட்டையர்மெண்ட்டுக்கு சொல்கிறாரு. இப்படி பலதரப்பட்ட அடுக்கடுக்கான ஆதாரங்கள் தொடர்ச்சியாக வெளியே வந்துகிட்டே இருக்குது. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. நாம் இறுதியாக நம்பி இருக்கிறது நீதித்துறை மட்டும்தான். அந்த நீதித்துறையிலேயே இவ்வளோ கரப்டடா அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது.
நீதிபதிகள் வந்து RSS நிகழ்வுகள்லாம் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியுது அப்படிங்கிறதான் நம்மளால பார்க்க முடியுது. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.